Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுதும்பு மீன் குழம்பு பார்க்க போகிறோம். இன்றைக்கி சுதும்பு மீன் குழம்பு வைக்க போகிறோங்க. சுதும்பு மீன் மருத்துவ குழம்பு தான் வைக்க போகிறோம். நான் அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயுது. நம்ம கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நம்ம வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். ஃபுல்லாகவே உப்பு சேர்த்துக்குவோம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா சீக்கிரமாக வெங்காயம் வந்து வதங்கிடும். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நாங்கள் பெரிய ஃபேமிலி, பிக் ஃபேமிலி, ஒரு 8 மெம்பர்ஸ் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறேன் நான். பாருங்கள், இதுதான் சுதும்பு மீன். நான் வந்து ஆஞ்சி வச்சுருக்கேன். இதை விட பெருசு பெருசாகவும் கிடைக்கும். எனக்கு இன்றைக்கி சின்ன மீன் தான் கிடச்சிது, சுதும்பு மீன். இது வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு கொடுத்தா பால் வந்து நிறைய சுரக்கும்னு சொல்லுவாங்க. அது இல்லாத இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது இந்த சுதும்பு மீன். இது கிடைச்சா ஒரே முள்ளு தான். இது என்ன பண்ணணும், குழம்பு கொதிச்ச உடனே டக்குன்னு போட்டு டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் எடுத்துடணும். ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தவுடனே அப்படியே ஆஃப் பண்ணிடணும். அந்த ஹீட்லேயே மீன் வெந்துடும். அந்த மாதிரி எடுக்கணும். இதை விட பெருசாக கூட கிடைக்கும். நீங்கள் இது மாதிரி பெருசாக கிடைச்சா வாங்கி சமைங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 6 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். நம்ம உரல்ல, சின்ன உரல்ல அதில் போட்டு நசுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு 6 கட் பண்ணி வச்சுருக்கேன். 6 பெரிய தக்காளி, அது போட்டுக்குவோம்.
இப்போ இந்த தக்காளியை நல்லா மேஷ் ஆகி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ மேஷ் ஆகுதோ அது நல்லா அவ்வளோ நல்லாயிருக்கும் குழம்பு. வெங்காயம் நல்லா வதங்கி தக்காளி நல்லா வதங்கி நல்லா மேஷாக நம்ம செய்கிறோமோ அது எவ்வளவோ நல்லாயிருக்கும். நம்ம வதங்காத செஞ்சோம்னா குழம்பு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா மேஷ் ஆகிடுச்சி. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சி. இதில் காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன். இது ஹோம்மேட் மிளகாத்தூள். இது வேணும்னா மிளகாத்தூள் நான் வந்து மிளகு பவுடர், ஹேர் ஆயில் எல்லாமே செஞ்சு தரேன். உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். இது நான்வெஜ் வெஜிடேரியன் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் வாங்கி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிளகாத்தூள் எந்த குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். ஹேர் ஆயில், நலங்கு பவுடர், சோப்புங்க எல்லாமே நான் பண்ணித்தரேன். நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிளகாத்தூள் நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கிக்குவோம். பாருங்கள், இதில் வந்து ஒரு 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 சின்ன இவ்வளோ பால் அளவு, குட்டி பால் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம கொட்டிக்கலாம். இன்னும் கூட தண்ணி பத்தாது, தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. நான் புளி வந்து கரெக்டாக ஊற்றிட்டேன், அதனால் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் புளி, உப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போது இதில் பாருங்கள், இதில் வந்து 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 1.5 ஸ்பூன் சீரகம். இதை வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அம்மி இருக்கிறவங்க அம்மிலையும் அரைச்சிக்கலாம். இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இது நீங்கள் இப்படி செஞ்சு தான் நீங்கள் வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு கொடுக்கணும். மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்க்கணும். மீன் குழம்புல வந்து சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தை பிறந்தவங்களுக்கு இப்படி தான் மிளகு சீரகம் சேர்த்து தான் கொடுக்கணும். இந்த பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நமக்கு கோல்டு இருக்குது, ரொம்ப அதிகமான கோல்டு இருக்குன்னா நீங்கள் இந்த காரப்பொடி மீன் வாங்கி, சுதும்பு மீன், காரப்பொடி மீன் இது வாங்கி நீங்கள் குழம்பு வச்சு கொடுங்க. கோல்டும் வந்து போயிடும். ஏன்னா நம்ம மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டெல்லாம் சேர்க்கறதுனால அந்த கோல்டு எஃபெக்டே இருக்காது, போயிடும். நீங்கள் கிடைச்சா வந்து மிஸ் பண்ணாதீங்க, வாங்கிக்கிங்க.
இதில் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் வச்சுக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளி காரெல்லாம் அதிலேயே வந்து ஊறிடும். இப்போ நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம். இது மீன் வந்து போட்டு சும்மா ஒரு கொதி இருந்தால் போதும். ஏன்னா சின்ன மீனுங்க, ரொம்ப நேரம் நம்ம வேக போட்டால் மீன் வந்து உடஞ்சிரும். ஜஸ்ட்டு ஒரு கொதி போட்டு எடுத்துடணும். இது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கோல்டாக இருந்தால் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு கூட அழகாக இது மீன் புட்டு கொடுக்கலாம். நல்லா புட்டு, ஏன்னா ஒரே முள் தான், புட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அந்த மீன் வெந்தவுடனே அப்படியே அழுக்கு அழுக்காக அழகாக வருங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் ஈஸியாகவே. நம்ம குட்டியாக இருக்குன்னு யோசிக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து லைட்டாக வந்து மீன் வந்து அப்படி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிட்டுருவோம். நம்ம ஜஸ்ட்டு ஒரு கொதியில் தான் நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். லைட்டாக மீன் வந்து அந்த குழம்புல ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த மீன் வந்து வேகிற மாதிரி லைட்டாக பண்ணியாச்சு. இப்போ நம்ம மேலாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீனெல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள், முழு முழு மீன் அப்படியே இருக்குது. நம்ம மெதுவாக எடுக்கணும். குட்டி மீன்றதுனால வந்து மெதுவாக நம்ம இதை பாருங்கள், மெதுவாக எடுக்கணும். மெதுவாக எடுத்து அப்படி அப்படியே போட்டுடலாம். ரொம்ப வேக விட்டோம்னா நம்ம வந்து மீன் வந்து உடஞ்சிரும். அந்த ஹீட்லேயே வந்து மீன் வெந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை பாருங்கள், பாருங்கள் அப்படியே இருக்குது மீன். அப்படி அப்படியே அழகாக வரும். அப்படியே அழுக்கு அழுக்காக வரும். குழந்தைங்களுக்கு கூட ஊட்டலாம் இது அழகாக. நீங்கள் கிடைச்சா வாங்கி மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. பாருங்கள், மீன் அப்படி அப்படியே தான் இருக்குது, உடையாத நல்லா இருக்குது. கோல்டுக்கும் வந்து ரொம்ப நல்லது, குழந்தை பிறந்தவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இது மாதிரி கிடைச்சா நீங்கள் வாங்கி செய்யுங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.